விருதுநகர் காங்கிரஸ் கட்சி மகாலட்சுமி திட்டத்தில் ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய் கொடுப்பதாக கூறி மக்களிடம் வாக்காளர்களிடம் கையெழுத்து பெறுகிறார்கள். இந்த ஒரு விஷயத்துக்காகவே மாணிக்கம் தாகூர் தகுதி நீக்கம் செய்யப்பட வேண்டும் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா கூறினார். விருதுநகரில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா அளித்த பேட்டியில், இந்த கூட்டணி மகத்தான வெற்றி பெறும். நல்ல சாலை வசதி, குப்பை இல்லாத சுகாதாரமான விருதுநகரை கட்டமைக்க வேண்டும். பெண்களுக்கு வேலைவாய்ப்பு, படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு, பட்டாசுக்கான தடைகளை நீக்க வேண்டும். சீனா லைட்டர்களை தடை செய்ய வேண்டும். விருதுநகர் எங்களது சொந்த மண். இந்த மண்ணின் பிரச்சினைகள் எங்களுக்கு நன்றாக தெரியும். காங்கிரஸ் கட்சி மகாலட்சுமி திட்டத்தில் ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய் கொடுப்பதாக கூறி மக்களிடம் வாக்காளர்களிடம் கையெழுத்து பெறுகிறார்கள். ஒரு வேட்பாளர் எப்படி செயல்பட வேண்டும் என்பது தெரியவில்லை. இது முற்றிலுமாக தேர்தல் விதிமீறல். 10 ஆண்டுகளாக எம்பியாக இருந்தவர் இதை செய்யக்கூடாது. இந்த ஒரு விஷயத்துக்காகவே மாணிக்கம் தாகூர் தகுதி நீக்கம் செய்யப்பட வேண்டும். இது 100% தேர்தல் விதிமுறைக்கு அப்பாற்பட்டது. இது தொடர்பாக திருமங்கலம், விருதுநகர், சாத்தூர் ஆகிய 3 இடங்களில் காவல்துறையிலும் தேர்தல் ஆணையத்திடமும் புகார் அளித்துள்ளோம். தலைமை தேர்தல் அலுவலரிடம் டெல்லிக்கு புகார் அனுப்பியுள்ளோம். பொய்யான வாக்குறுதிகளை கொடுப்பதால் எந்த பயனும் இல்லை. வேட்பாளரே வாக்காளர்களிடம் கொடுத்து கையெழுத்து பெற்றால் அது தேர்தல் விதிமுறை மீறல்தான். மற்ற இடங்களிலும் இதுபோன்று காங்கிரஸ் கட்சியினர் செய்திருந்தால் அதுவும் விதிமீறல்தான். சட்ட ரீதியாக அந்தந்த தொகுதி வேட்பாளர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். விருதுநகர் தொகுதிக்கான வாக்குறுதிகளை கொடுக்கின்றோம். யாரிடமும் நாங்கள் கையெழுத்து வாங்கவில்லை. ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் தேவையான கோரிக்கைகளை நிறைவேற்றுவோம். மத்திய அரசு நிதியோடு மட்டுமல்லாமல் சொந்த செலவிலும் இலவச தையல் பயிற்சி, நீட் தேர்வுக்கான பயிற்சி என பல்வேறு திட்டங்களை செயல்படுத்துவோம். குடிநீர் பற்றாக்குறையை தீர்க்க தேவைப்படும் போது விருதுநகருக்கும் சொந்த செலவில் தண்ணீர் லாரி மூலம் தண்ணீர் கொடுப்போம். பாஜக தேர்தல் அறிக்கையில் தமிழ் வளர்ச்சிக்கான திட்டத்தை நாங்கள் வரவேற்கின்றோம். வாக்குறுதிகளை நிறைவேற்றினால் வரவேற்போம். எங்களது தேர்தல் அறிக்கையை குரான், பைபிள், பகவத்கீதை போன்று மதிக்கின்றோம். தேர்தல் என்பதே போர்தான். எனவே எனது மகனை போர்க்களத்துக்கு வெற்றி வீரனாக அனுப்பியுள்ளேன் என்று கூறினார். அதைத் தொடர்ந்து விருதுநகர் மக்களவை தொகுதிக்கான 46 தேர்தல் வாக்குறுதிகளை பிரேமலதாவும் விஜய பிரபாகரனும் வெளியிட்டனர்.
மிக மோசமாக இருக்கிறது. அதே மாதிரி மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை நாம் செய்ய வேண்டியிருக்கிறது. அதாவது எஸ்பெஷலி நான் சொல்லணும்னா, நல்ல சாலை வசதி, குப்பை கூளங்கள் இல்லாத ஒரு சீரான ஒரு சுகாதாரமான ஒரு விருதுநகர் தொகுதியை நாங்கள் கட்டமைக்க வேண்டியிருக்கிறது. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு பெண்கள் எங்களிடம் முறையிடுவது முதல்ல பார்த்தீங்கன்னா அனைத்து விலைவாசிகள் உயர்வு அதிகமாக இருக்கு. பெண்களுக்கு வேலை வாய்ப்பு, அது மட்டும் கிடையாது, படித்த படிக்காத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு. பட்டாசு தொழிற்சாலையில இன்னைக்கு எத்தனையோ இன்னைக்கு பட்டாசு முடக்கம் செய்யப்படுது, அதுக்கு தடையை நம்ம விலக்க வேண்டும். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு சைனாலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற பிளாஸ்டிக்காலான கேஸ் இந்த லைட்டர் அது வந்து நிச்சயமாக தடை செய்தால்தான் இங்கே வாழ்கின்ற நமது மக்களுக்கு, தொழிலாளர்களுக்கு அது ஒரு வாழ்வாதாரமாக இருக்கும். இதெல்லாமே நாங்கள் முன்னிறுத்துறோம். அது மட்டும் கிடையாது, தான் அவங்க சொன்னாங்க. அந்த மாதிரி தான் இப்போ நாங்கள் சொல்கிறோம். இப்போ எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இது மக்கள் போற்றுகின்ற ஒரு கூட்டணியாக 40 தொகுதிகளையும் நான் களத்தில் பார்க்கும் பொழுது உறுதியாக 40 தொகுதிகளையும் நாங்கள் வென்று எடுப்போம். அண்ணன் எடப்பாடியார் யார் கையை காட்டுகிறாரோ அவர்தான் நிச்சயமாக பிரதமராக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.